ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இன்ஃபர்மேஷன் காட்டு தீ மாதிரி பயங்கரமாக வைரலாக பரவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரும் கமெண்ட்ஸ்லேயும் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, ஏங்க இந்த விசித்ரா 13 லட்சத்தோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களாமே, அது உண்மையாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்மளும் வந்துட்டு அங்கே இங்கேன்னு தேடி அலைஞ்சி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கடைசியில் பார்த்தா அது எல்லாமே பொய், எல்லாமே சதி. ஏன்னா விசித்ராவோட ஓட்டை வந்துட்டு கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த மாதிரி ஒரு பெரிய பொருளை கிளப்பியிருக்காங்க அப்படின்றதான் ஒரு இன்ஃபர்மேஷனாக வருது. ஸோ விசித்ராவோட ரசிகர்கள் கொஞ்சம் கூட வந்து மனம் சளைக்காமல் விசித்ராவுக்கு ஓட்டு போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கும், இது வந்து அர்ச்சனாக்கும் நடக்கும், விசித்ராக்கும் நடக்கும். இப்போ வந்து அர்ச்சனாவோட தங்கச்சி வந்துட்டு பணப்பெட்டி மேலே கையை வச்சா கொண்டே போடுவோன்ற மாதிரி சொல்லிட்டு போனதுனால அவங்க வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பொருளை கிளப்பி விட்டாலும் நம்ப மாட்டாங்கன்றதுனால அர்ச்சனா வந்து விட்டுட்டாங்க. அதே மாதிரி தினேஷ் வந்து அந்த விஷயத்த சொல்லிட்டார், நான் வந்து இந்த பணப்பெட்டி எடுக்க மாட்டேன்னு. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக ஒரு அதிகப்படியாக பேசும் பொருளாக இருக்கிற ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக மாயா, Poornima, அதுக்கப்புறம் விசித்ரா. ஸோ மாயா Poornima பற்றி பேசினா கூட பெருசாக போகாது. ஆனால் விசித்ராவை பற்றி ஒரு பொருளை கிளப்பி விட்டால் பயங்கர காட்டுத்தீ மாதிரி பரவும்னு சொல்கிற ஒரு காரணத்தினால இவங்க 13 லட்சத்தை கையில் எடுத்துட்டு பெட்டி எடுத்து மடிச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்னோட கருத்து என்னென்னா, கண்டிப்பாக அவங்க மைண்டுக்குள்ளே இருக்குது, அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போ வரைக்கும் அதிகப்படியாக 9 லட்சம் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸும் ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துருக்காரு, என்னென்னா இது ஏறலாம் இறங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருமே கொஞ்சம் ரிஸ்க்கு, அந்த கைத்து மேலே நடக்கிற ஒரு இது மாதிரி தான் போயிட்டுருக்காங்க, ஜோக்கர் மாதிரி தான் நடந்துட்டுருக்காங்க. யார் எடுக்க போகிறான்னு தெரியல. பட் என்னுடைய கருத்து, மணி எடுக்க அதிக வாய்ப்பு இருக்குது, விசித்ரா எடுக்க அதிக அதிக வாய்ப்பு இருக்குது, Poornima மாயா விட மாட்டாங்க. ஸோ இந்த 4 பேருமே வந்துட்டு பயங்கர டஃப் கொடுப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், விசித்ரா அவர்கள் இந்த பணப்பெட்டி எடுக்கணுமா வேண்டாமா? என்னை பொறுத்த வரைக்கும் Poornima மாயா தவிர யார் எடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். விஜயவர்மா எடுக்கக்கூடாது. இந்த 3 பேர் தவிர யார் எடுத்தாலும் எனக்கு ஹாப்பி தான். அதிகப்படியாக மணியும் தினேஷும் எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்ன்றது என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் விசித்ராக்குன்னு ஒரு சில சர்டன் ஃபேன்ஸ்லாம் இருக்கீங்க, அவங்க பணப்பெட்டி எடுத்துட்டாங்கன்ற ஒரு காரணத்துக்காக நீங்கள் பாட்டு ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க, ஓட்டு போடுங்க, சரிங்களா? அவங்களும் எவ்வளோ தூரம் வராங்கன்னு நம்மளும் பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.